சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அண்ணாமலை அவர்கள் ஒரு சொத்து வாங்கியிருக்காரு. அந்த சொத்து வாங்கினதுல முறைகேடுகள் இருக்குன்னு நிறைய குற்றச்சாட்டுகளை நீங்க சோசியல் மீடியால எழுதிட்டே இருந்தீங்க. இப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு, பாத்தீங்களா?
பார்த்தனே.
உங்களுடைய குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பதில் கிடைச்சிருச்சா?
காலாப்பட்டி சார் பதிவாளர் அலுவலகத்தில் எனது என்னுடைய மனைவி சென்று பதிந்தார். இதான் அவருடைய பதில்.
அது நீங்க அந்த பத்திரப்பதிவு அலுவலகம் அங்க இருக்கா இல்லையான்றது ஒரு எழுத்து பிழையா இருக்கலாம், இல்ல தவறா கூட சொல்லியிருக்கலாம்.
அதாவது ஒரு நபர் அந்த இடத்துக்கு சென்றே பார்க்காத சூழ்நிலையில் தான் யாரோ சொல்றதனுடைய அடிப்படையில ஒரு விஷயத்துக்கான பதிலை சொல்ல முடியும். என்ன அந்த மாதிரி ஒரு பதிலைத்தான் அண்ணாமலை கூறியிருப்பதாக நான் பார்க்கிறேன். அதாவது முதல்ல இதனுடைய பின்னணி நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த நிலம் என்பது அண்ணாமலையுடைய கைக்கு வந்து விட்டதுக்கு சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர். அதுக்கு அதுக்கான பண பரிமாற்றமும் கிட்டத்தட்ட நடந்து முடிந்து விட்டது. எல்லாமே வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னர். ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம், பண பரிமாற்றம் சமீபத்தில், அதாவது ஜூலை ஜூலை மாசத்துல ஏற்பட்டிருந்தா அதற்கான வங்கி கணக்கு ஆதாரங்களை போட்டிருக்கலாமே. பதில் சொல்ல முடியுது இல்லையா? பதில் சொல்லணுன்ற எண்ணம் வந்துருச்சு இல்லையா? பதில் சொல்லணும்னு எண்ணம் வந்த உடனே அதுல சொல்லியிருக்கிற எல்லா விஷயங்களுக்கான ஆதாரங்கள் இருக்கு இல்லையா? நான் வந்து என்னுடைய மனைவியின் சேமிப்பு மற்றும் கடன் வாங்கித்தான் இதை வாங்கினேன். இதான முதல் பார்வையா சொல்லப்படும் விஷயம். சரி, எங்க கடன் வாங்குனீங்க? அதுக்கு ஏதாவது ரெக்கார்ட் இருக்கா? அது என்ன தனி மனிதனுக்குன்னா வங்கி கணக்கா?
இன்கம் டாக்ஸ் டிக்ளரேஷன்ல அதெல்லாம் தெரியும்னு சொல்றாரு.
இல்ல, அதாவது ரெண்டு விஷயம் இருக்கு. ஒரு மனிதன் பொது வாழ்விற்கு வந்து விட்டால் கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். நீ தனி மன மனிதனா இருந்துகிட்டு என்ன வேணாலும் பண்ணு, உன்னை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. தனி மனிதனா குடும்பத்தில் இருக்கவங்க கேட்பாங்க. பொது வாழ்வுக்கு வந்தாச்சு. பொது வாழ்விற்கு வந்த பிறகு நான் சுத்தமானவன், கரைபடியா கைக்கு சொந்தக்காரன் அப்படின்னு பல காலமா பொய் சொல்லிட்டு இருந்தது. கெட்டிக்காரன் புழுகு எத்தனை நாளைக்கு நிற்கும்? இன்னைக்கு துரதிருஷ்டவசமாக அண்ணாமலையுடைய புழுகு மூட்டைகள் எல்லாமே ஒன்றொன்றாக கழண்டு கொண்டு வருகின்றன. இது துரதிருஷ்டவசமான உண்மை. எங்க தரப்புல தப்பு இருக்கு. நான் எங்க தரப்புல நான் சொல்லும்போது bjp தரப்புல தப்பு இருக்கு. ஒரு எதற்கும் உதவாத ஒரு மனிதரை கொண்டு வந்து மாநில தலைவராக ஏற்றதன் காரணமாக இன்னைக்கு ஒரு கொடூரமான ஒரு சூ சூழ்நிலையை நோக்கி கட்சி நகர்ந்திருக்கிறது. டிடிவி தினகரனை தூண்டி விடுறது, ஆஹ் செங்கோட்டையனை தூண்டி விடுறது, ஓபிஎஸ்ஸை தூண்டி விடுறது, கட்சிக்குள்ள கலகத்தை உண்டாக்குறது, கட்சிக்குள்ள வந்து தனக்கு வகை காக்கா ஓட்டுறதுக்காக ஒரு கும்பலை உருவாக்கி வச்சிருக்கிறது, இது போன்ற ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு. மறுபடியும் இந்த லேண்டு விஷயத்துக்கு வந்துடுறேன் நான். இந்த லேண்டு வந்து ஜூலை மாதத்தில் பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளது, கரெக்டா? ஒரு லேண்டுடைய டிக்ளேர்டு வேல்யூன்றது ஃபோர் அண்ட் ஹாஃப் க்ரோர்ஸ்ன்னு வச்சுக்கோங்க.
பொதுவாகவே அந்த லேண்டு கைட்லைன் வேல்யூ எனப்படும் டெக்ளேர்டு வேல்யூவை விட அதிகமாக தானே இருக்கும். அப்போ அதுக்கான பணம்லாம் எங்க இருந்து வந்துச்சு? ஒண்ணு. ரெண்டாவது, அங்க முக்கியமான ஒரு அம்சம், சொல்லப்படும் விலை என்பது பதினாறு லட்சமோ பதினேழு லட்சமோ அந்த ரேஞ்சில் தான் அங்க கைட்லைன் வேல்யூ இருக்கு. ஆனால் உண்மையான நிலத்தின் மதிப்பு இரண்டரைலிருந்து மூன்று கோடிகள் இருக்கு. அங்க விசாரிச்ச பிறகு நான் சொல்றேன், நானே அந்த இடத்திற்கு சென்று இருந்தேன். என்னுடைய கார் தான் அங்க போறது. ஒரு வீடியோ நான் போட்டது நீங்க பார்த்திருப்பீங்க. என்னுடைய கார் தான் அந்த இடத்திற்கு சென்றது. என்னுடைய கார்ல இருந்து தான் அந்த வீடியோ எடுக்கப்பட்டது. அந்த நிலத்தின் வீடியோ எடுக்கப்பட்டது என்னுடைய என்னுடைய தற்போது நான் எந்த மொபைலில் இருந்து உங்களுக்கு பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறேனோ அந்த மொபைல்ல இருந்து எடுக்கப்பட்டது தான். ஓகே, நான் வேற யாரையோ டிபெண்ட் பண்ணி இந்த விஷயத்தை சொல்லலை. அங்கே விசாரித்த பிறகு நான் கூறுகிறேன், இந்த சொத்தின் மதிப்பு நாலரை கோடி அல்ல, சுமார் நாற்பது கோடிகள். அப்போ அந்த நாற்பது கோடி உனக்கு பணம் எங்க இருந்து வந்துச்சு என்ற கேள்விக்கு பதில் சொல்லணும் இல்லையா? அதெல்லாம் பினாமி டிரான்சாக்ஷன்ஸ் தான் இருக்க முடியும், பிளாக் மணி டிரான்சாக்ஷன்ஸ் தான் இருக்க முடியும். நான் என் முதல் முறையாக என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய மனைவி மற்றும் எனது பெயரிலே சொத்தை வாங்கினேன். சரி, அப்போ உன்னுடைய மனைவி பேர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல வாங்கின சொத்து செலக்கரைசல் என்ற ஊர்ல, அது எப்படி வந்துச்சு? ஆறு ஏக்கர், அது ஒன் பாயிண்ட் டூ குரோர்ஸ் ஆச்சே ஒர்த்து. டாக்குமெண்ட் தரவா? அப்போ உங்க மனைவியுடைய, சரி, உங்களுடைய நிறுவனம் என்று ஒன்று நடத்துகிறீர்களோ, கோர் டேலண்ட் லீடர்ஷிப் சம்திங் ஏதோ சொல்லு. ஓகே, அந்த நிறுவனத்துடைய கடந்த ஐந்து ஆண்டுகளுடைய ஒட்டுமொத்த லாபம் சுமார் நாற்பது ஐம்பது லட்சங்கள் கூட இல்லை. ஒட்டுமொத்த இது பல காலமா இவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, ஒரு கதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவர் வந்து பெங்களூர்ல பெரிய நிறுவனத்தை நடத்துகிறார், அதனால அவருக்கு இப்போ பெரிய வருமானம் இருக்கு அப்படின்னு ஏதோ கதை சொல்லிட்டு இருந்தாங்க. நான் கூட நம்பினேன். நான் இது குறித்து விசாரிக்கணும்னு வந்து ஒரு கேள்விகளை எடுத்து வைத்து சம்பந்தப்பட்ட நபர்களை எனக்கு கொஞ்சம் என்னதான் அந்த கம்பெனி பண்ணுதுன்னு டீட்டெயில்ஸ் அனுப்புங்கப்பா அப்படின்னு கேட்டா, போன வருட வருமானம் அந்த கம்பெனிக்கு இருபது புள்ளி ஒன்பது கோடிகள். அதுல மூணு பார்ட்னர்ஸ், மூணு டைரக்டர்ஸ், மூணு பேருக்கும் தலைக்கு பிரிச்சுக்கிட்டீங்கன்னா ஏழு லட்சங்கள் ஒரு வருஷத்துக்கு, அதாவது அறுபதாயிரம் கூட கிடையாது. அப்ப இந்த வருமானம்லாம் எங்க இருந்து வந்துச்சு? நீ தானே சொன்ன அந்த என்னுடைய வீட்டிற்கான வாடகையை என் நண்பர்கள் தருகிறார்கள், காருக்கு காரு என்னோட ஒரு நண்பர் கொடுத்தார், பெட்ரோல் வேறு ஒரு நண்பர் போடுகிறார், இப்படியெல்லாம் கதை விட்டதை நீ தானே. அப்போ உங்க எல்லாம் பணம் இல்லைன்னு ஒத்துக்கிட்டே இல்லை, இப்ப பணம் எங்க இருந்து வந்துச்சு? சரி, லோன் வாங்கியிருக்கேன்னா லோன் வாங்கினதுக்கான ஆதாரத்துக்கு, ஏன்னா நீ நீ வந்து பொது வெளியில இருக்க, நீ வந்து ஒரு தனிநபராக இருந்தேன்னா உங்க உன் வீட்டுக்கு வந்து நான் ஆதாரத்தை கேட்க முடியாது. நான் கரைபடாத கைக்கு சொந்தக்காரன், ஒத்த பைசா வாங்கியிருப்பேனா நானு அப்படின்னு பேசுறது இந்த என்ன சொல்லுவாங்க தமிழ்ல, ஓவரா வசனம் பேசுறான்னு. என்ன ஓவரா வசனம் பேசுற இல்ல, நான் கரைபடாத கைக்கு சொந்தக்காரன், ஒத்த பைசா வாங்கியிருப்பேனா? பத்து வருடம் பச்சை இங்கில, பத்து வருஷம் வேலை செய்யல, நீ அஞ்சு வருஷம் தான் வேலை செஞ்சதுக்கு ரெக்கார்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு டிசம்பர்ல அவங்களுடைய ட்ரைனிங் தொடங்குது. இந்த ட்ரைனிங் பீரியடையும் நான் சேர்த்து எடுத்துக்கிறேங்க. ஏழரை வருஷம் தான் அண்ணாமலையுடைய சர்வீஸ் பீரியடு. தன்னுடைய சொந்த புக்கில் தான் எழுதிய அந்த காக்கி பிஹைண்ட் காக்கின்னு எழுதின புக்கில் ஒன்பது வருஷம் போடுறியே, எப்படி போடுற? ஏழரை வருஷம் தான் உன்னுடைய சர்வீஸ். நீ பாஸ் அவுட் பண்றதுன்றது டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, அதோடு சேர்த்துக்கிட்டு மே மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை யார் வேணாலும் கணக்கு போட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுன்றதை விட்டுட்டு நம்ம கணக்கு போடலாம், அந்த ஒரு மாசம் தானே, அதை விட்டுட்டு கணக்கு போடலாம். பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, ஐந்து மாதங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏழரை வருஷம் தானே ஆச்சு. ஒன்பது வருடங்கள் எப்படி நாக்கூசாம போய் சொல்ற? பல நேரங்கள்ல பத்து வருடம் பச்சை எங்களை நாக்கூசாம போய் சொல்ற, இருபதாயிரம் புத்தகங்கள்னு நாக்கூசாம போய் சொல்ற, ரெண்டு லட்சம் கேஸ் ஹேண்டில் பண்ண நாக்கூசாம போய் சொல்ற, ஆறுநூறு ரேப் கேஸ் ஹேண்டில் பண்ண நாக்கூசாம போய் சொல்ற. வாயை திறந்தா பொய் பொய் பொய். நாம் இதுல புரிஞ்சிக்க வேண்டிய ஒரே அம்சம், இது வந்து அண்ணாமலை கூறும் பொய்கள் அல்ல. அண்ணாமலைக்குள்ளே ஒன்று இருக்கிறது, மனப்பிராந்தி இருக்கிறது. அண்ணாமலை தான் கிடையாது. அது அண்ணாமலை கூறுவது உள்ளுக்குள்ளே இருக்கும் வேறொன்று கூறுகிறது. அதாவது it is a mentally retarded case, is a mental issue, it's a mental disorder. இதை தான் நான் வந்து புரிய வைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். Annamalai is having a disease called sociopath.
இல்ல சார், இப்போ இந்த சொத்து வாங்கியிருக்காருன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்போ உங்களுடைய குற்றச்சாட்டு என்ன? அந்த சோர்ஸ் எங்க இருந்து வந்ததுன்னு நீங்க சந்தேகப்படுறீங்க. அந்த பணம் யாருக்கு அவருக்கு கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
Black money, black money, D M K கொடுக்கும் பணம். திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாமலையை உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலிலே அண்ணாமலைக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து அந்த கூட்டணி உடைத்தது. இன்று வரை திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாமலையை இயக்கிக் கொண்டிருக்கிறது.
எந்த அடிப்படையில இந்த குற்றச்சாட்டை வைக்கிறீங்க?
ஆஹ் பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அண்ணாமலையார் பிரிக் சேம்பர்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட எட்நூறு கோடிகள் வயலேஷன் நடந்திருக்கிறதா I T department கண்டுபிடிக்குது. இருநூத்தி நாற்பது கோடி வயலேஷன் கண்டுபிடிக்குது. ஓகே, அப்போ குறைஞ்சது ஒரு ஆயிரம் கோடிக்கு மணல் அங்க சப்ளை ஆயிருந்தாதான் இவ்வளோ பெரிய வயலேஷன் அங்க ஆயிருக்க முடியும். செங்கல் தயாரிப்புல பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி செங்கலுக்கு. அந்த செங்கல் அனைத்தும் வந்து மாநில அரசின் குத்தகைதாரர்கள் வாங்கி சென்றார்கள் என்பது இன்னொரு தகவல்.
மாநில அரசாங்கத்துடைய பல்வேறு செயல்பாடுகளை செய்யும் குத்தகைதாரர்கள் அண்ணாமலை சேம்பர்ஸ் உடைய செங்கல்லை வாங்கி சென்றார்கள். யார் அவர்களுக்கு உத்தரவிடுவார்கள்? திமுக அரசாங்கம் தான் உத்தரவிட முடியும். ரெண்டாயிரம் கோடி கிட்ட அந்த கம்பெனி டிரான்சாக்ஷன் பண்ணிருக்கிறதா சொல்றாங்க. டென்மார்க்ல இருந்து அந்த மிஷினரி வந்து இறங்குனதா சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் வந்து எங்க இருந்து வந்திருக்கும் இந்த பணம் எல்லாம்? சரி, இன்னொரு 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 ஃபேக்டர் சொல்றேன் பாருங்க. கோல்டன் பவர் லைன் ஒரு நிறுவனத்தை அண்ணாமலையுடைய மைத்துனராகிய சிவகுமார் என்பவர் அதே செந்தில்குமாருடன் சேர்ந்து நிறுவுகிறார். அவங்க ரெண்டு பேர் தான் இதுல பார்ட்னர்ஸ், இந்த அண்ணாமலை சேம்பர்ஸ்ல பார்ட்னர்ஸ். நவம்பர் மாதத்தில் அந்த நிறுவனத்தை துவங்குகிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ரெய்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி நடக்குது. சுமார் நாற்பது நாள் கழித்து நடக்குது. இன்னைக்கு அந்த நிறுவனத்தை மூடி விடுகிறார்கள். அதுக்கான டாக்குமெண்ட் நீங்க போட்டிருக்கேன். உனக்கு ஏன் பயம்? நீ கருப்பு பணத்தை ரொட்டேட் செய்வதற்காக உருவாக்கப்படும் பல்வேறு நிறுவனங்களில் ஒன்று இந்த சேம்பர்ஸ். இன்னைக்கு வந்து இப்போ சமீபத்துல ஒன்னாம் தேதி ஜென் பாத் வெஞ்சர்ஸ்னு ஒரு கம்பெனி துவங்கப்பட்டிருக்கு. இந்த ஜென் பாத் வெஞ்சர்ஸ் உடைய தமாஷ் என்னன்னா, எந்த ஒரு நபர் சேரலாதன் என்ற நபர் அண்ணாமலைக்கு வாட்சை விற்றாரோ மூன்று லட்சம் கேஷாக பெற்றுக்கொண்டு, அதற்கு சட்டத்துல இடமில்லை. எந்த ஒரு நபர் சேரலாதன் என்ற நபர் மூன்று லட்சத்திற்கு நாலரை லட்சம் மதிப்புள்ள வாட்சை விற்றாரோ, விற்றதாக கூறப்பட்டதோ, அதே நபர் அண்ணாமலையுடைய பார்ட்னரா திடீர்னு உள்ள வர்றாரு. இது எங்க இருந்து? அந்த நபரை நான் தேடி கண்டுபிடித்தேன். இந்தியாவிலேயே ரெண்டே ரெண்டு வாட்ச் தான் இருந்துச்சு. அந்த ரெண்டு வாட்சுகளை ஒரு பாம்பே சேர்ந்த ஒரு நிறுவன அதிபர் வைத்திருந்தார். மற்றொன்று தமிழகத்திலே சேரலாதன் என்ற நபர் இருந்தது. இரண்டு ஆண்டுகளை அவரை நான் கோரிக்கை வைத்து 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 அதை வாங்கினேன். எந்த மடையனாவது வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் வாட்சை இன்னொரு ஆள் கட்டி இருக்கிற வாட்சை கேட்டு வாங்குவானா? அதுவும் மூணு லட்சம் கொடுத்து வாங்குவானா? அதுக்கு என்ன யூட்டிலிட்டி வேல்யூ? சரி, அந்த பணம் எங்க இருந்து வந்துச்சு உனக்கு? மூணு லட்சம் கேஷ் எங்க இருந்து வந்துச்சு? உன்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து நீ வித்ட்ரா பண்ணி தரல. ரெண்டு லட்சத்துக்கு மேல கேஷ் வச்சுக்க கூடாதுன்னு அரசாங்கத்துடைய உத்தரவு, பாஜக அரசாங்கம் போட்ட உத்தரவு. உனக்கு எப்படி அந்த பணம் வந்துச்சு? இப்படி கேள்விகளை அடுக்கிக் கொண்டே சென்றால் அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லை. இது எல்லாத்தையும் மீறி யார் ஒருத்தனை வந்து நீ கண்டுபிடிச்சி வாட்சை வாங்கணும்னு சொல்றியோ அந்த நபருடன் உனக்கு இன்று என்ன தொடர்பு திடீரென்று? அந்த நபருடன் வந்து ஒரு எல்எல்பி கம்பெனியை நீ ஏன் ஆரம்பிக்கிற? மறுபடியும் மணி லாண்டரிங்கான இன்னொரு மெக்கானிசம். உன்னுடைய மைத்துனர், இப்ப பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. அந்த குடும்பத்திலே ஐந்து பேர் பேரிலே டின் நம்பர் இருக்கு. இது எல்லாமே வந்து அண்ணாமலை தலைமை பதவிக்கு வந்த பிறகு உருவானது.
ஆஹ் அண்ணாமலை இது மட்டும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். மற்ற எல்லாமே வந்து அண்ணாமலை தலைமைக்கு பதவிக்கு வந்த பிறகு உருவானவை. சிவகுமார் அவங்க அக்கா ஆஹ் உடைய கணவர், நல்லாயி ஏதோ பேர், அந்த அம்மா பேரு. ஓகே, அந்த அம்மா நல்லாயி பேர்ல ஆதி துர்காவோ ஏதோ ஒரு பேர்ல ஒரு ஆதி துர்கா டெவலப்பர்ஸ்னு ஒரு கம்பெனி உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சிவகுமார் பேர்ல கோல்டன் பவர் லைன் என்ற நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அகிலா உங்களுக்கு ஏற்கனவே தர அண்ணாமலையின் மனைவி. அப்புறம் அந்த அவங்க வந்து ஏதோ பர்ரோ லேண்ட் அண்ட் லேண்ட்ஸ்னு ஒரு நிறுவனத்தை உருவாக்கி இப்ப செப்டம்பர் மாத சாரி செப்டம்பர்ல தான் லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு லேண்ட் எல்லாம் ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. எந்த லேண்டுன்னா இந்த ஆறு ஏக்கர் லேண்டு அவங்க வாங்கியிருக்காங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி செலக்கரசல் இந்த ஊர்ல வாங்கின லேண்டை வந்து இன்னைக்கு வந்து சவுதர்ன் கேட்டுன்ற பேர்ல ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப கரண்ட் நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, அதுக்கு அடுத்து அகிலாவுடைய தம்பி ஆகிய கார்த்திக் விக்னேஷ் சுவாமிநாதன், அவர் தனியா ஒரு கம்பெனி. எத்தனை கம்பெனிகள் எல்லாமே இப்ப ஏன் உருவாக்கப்படுது? நீ கொள்ளையடித்து வைத்திருக்கும் பணத்தை இங்கேயும் எங்கேயுமாக மாற்றுவதற்கும் ரொட்டேட் செய்வதற்கும். இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் வருது, இன்னும் நான் அதை வெரிஃபை பண்ணல. சுமார் ஐநூறு கோடி ரூபாய்களுக்கு ஏற்றுமதிகள் செய்யப்பட்டுள்ளன.
இல்லை சார், உங்களுக்கு இவ்வளவு சந்தேகம் இருக்கு அப்படின்னா ஒருவேளை அவர் பண்ணக்கூடிய தவறுகளுக்கு தண்டனை வாங்கி தரணும்னு நினைச்சீங்கன்னா அதற்கான ஏஜென்சிஸ் இருக்கு, அங்கே புகார் கொடுத்து அதை நீங்கள் பண்ணலாம். இது சோசியல் மீடியாவில் எழுதுறது மூலமா பேசுறது மூலமா மட்டும் என்ன நடந்துட போகுது?
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. அது என்னுடைய வேலை அல்ல. நான் உத்தமமானவன் என்று வேடமிடும் ஒரு நபரை முகத்தை இழுத்து காட்டுவதுதான் என்னுடைய வேலை. நீ உத்தமன் இல்லைன்றது. ஓகே, அதுக்கப்புறம் அது ஏஜென்சிஸ் உடைய வேலை. Kalyanaraman ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூ ஜூன் மாதம் தேர்தல் முடிவிற்கு பின்னர் அண்ணாமலையின் வண்டவாளங்களை கூறிய பிறகு தான், அதற்கப்புறம் நான் டெல்லியில வந்து உட்கார்ந்து அக்டோபர் மாசத்துல வந்து உட்கார்ந்து அண்ணாமலையின் வண்டவாளங்களை அனைவருக்கும் எடுத்து கூறிய பின்னர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்திலே, அதாவது நான் இங்க வந்த பிறகு கிட்டத்தட்ட ரெண்டரை மாதத்துக்கு அப்புறம் ரெய்டுகள் நடந்தன என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஸோ அதன் பின்னாடியில நான் இருக்கேன்றதையும் நீங்க சேர்த்து புரிஞ்சுக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலை வந்து ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி மாற்றப்பட்ட சம்பவம் உங்களுக்கு தெரியும். அதற்கு பின்னணியிலே வந்து என்னை போன்றவர்கள் பலர் பல்வேறு தகவல்களை மத்திய தலைமைக்கு கூறினார்கள். அதன் காரணமாக அண்ணாமலையை அந்த பதவியிலிருந்து எடுத்தே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்பட்டது. தன்னுடைய சுயநல காரணத்துக்காக கட்சியின் கொள்கைகளை, கோட்பாடுகளை, லட்சியங்களை, நன்மைகளை சமரசம் செய்துவிட்டு தான் மட்டும் முன்னேற வேண்டும் என்று ஆசைப்படும் ஒரு அற்ப சிந்தனை கொண்ட நபராக அண்ணாமலை இருந்த காரணத்தால் இந்த அண்ணாமலை என்ற நகர்வை வந்து நாங்களாம் தானே ப்ரொமோட் பண்ணோம், நாங்கெல்லாம் தானே வந்து தலைமை பதவிக்கு தகுதியான நபராக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று ஏற்றுக்கொண்டோம்.
முத முதல்ல வந்து ஐநூத்தி ஐம்பது பேர் ஒன்றும் தான் சோசியல் மீடியால ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. அண்ணாமலை சிங்கம் பங்கம்னு பேசிட்டு இருந்த காலகட்டத்துல நான், நிர்மல் போன்றவர்கள் தான் அண்ணாமலையுடைய எண்ணிக்கையை ஏற்றி விட்டோம். நாங்கெல்லாம் அப்போ ப்ரமோட் பண்ணோம். அப்போ எனக்கு தொண்ணூத்தெட்டாயிரம் பேர் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க வேற ஒரு ஐடியில. அது பின்னாடி என்ன கைது பண்றப்ப காவல்துறை அந்த ஐடியை நீக்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. என்ன, அதனால இப்போ நான் ட்விட்டர்ல வச்சிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட்லேயே துவங்கப்பட்ட புதிய ஐடி. ஓகே, ஸோ நாங்கெல்லாம் தான் ப்ரொமோட் பண்ணோம் அண்ணாமலைன்ற கேரக்டரை. எங்களுக்கு ஆசை இருக்காதா இந்த கட்சி நன்றாக வளர வேண்டும், அதற்காக ஒரு இளமை துடிப்பு கொண்ட ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்தா சந்தோஷம் தானே, நாங்கள் தானே ப்ரொமோட் பண்ணோம்.
ப்ரமோட் பண்ண நீங்களே ஏன் இன்னைக்கு வந்து அவர் மேல இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம இது மாதிரி தவறு செய்பவர்கள் ஏராளமானவர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாரையும் நீங்க இந்த மாதிரி விசாரிச்சு அவங்க தகவல்களை எடுத்து எழுதுறது இல்லை. அண்ணாமலை மட்டும் இப்படி குறி வச்சு பண்றதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கா? உங்களுக்கு ஏதாவது பர்சனல் மோட்டிவ் இருக்கா?
பர்சனல் மோட்டிவ் இருக்கு நிச்சயமா. ஏன்னா நாங்க தான் எங்களை ப்ரமோட் பண்ணோம். இது போன்ற நபர்களை ப்ரமோட் செய்தது நாங்கள் தான். எங்களுடைய தவறுக்கு பிராயச்சித்துக்கு நாங்கள் தான் செய்ய வேண்டும். அது எங்களுடைய கடமையாகிறது, பொறுப்பாகிறது. அதனால சரி, ஒரு நபர் ரெண்டு ரெண்டு குறிப்பான அம்சங்களை நான் அண்ணாமலை விஷயத்துல சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னை விட்டா வேற எவனும் இல்லை, எல்லாரையும் காலி பண்ணிட்டு நான் மட்டும். அதாவது அண்ணாமலையுடைய அணுகுமுறை எப்படி இருந்தது என்றால், நீ வந்து அஞ்சு அடி பத்து இன்ச்சு இருக்கியா, நான் அஞ்சு அடி பத்து இன்ச்சு இருக்கேனா, உன் காலை கீழே ரெண்டு அடி வெட்டிடுவேன், அப்ப நீ என்னை விட சுருங்கிடுவ. நான் உயரமா வளருவேன்ற முயற்சி இல்லை, உன் காலை ரெண்டு அடி வெட்டிடுவேன். இப்படி எத்தனை பேர் பலி கொடுக்கப்பட்டார்கள். கே டி ராகவன், நிர்மல், நான், இவரெல்லாம் பலி கொடுக்கப்பட்டார்கள் அண்ணாமலையுடைய தனிப்பட்ட ஆசாபாசங்களுக்காக. செந்தில் பாலாஜியுடைய ஒரு உண்மையை நான் கண்டுபிடிக்கிறேன். இடி ஆபீசர் ஒருத்தனுக்கு லஞ்சம் கொடுக்கிற விஷயத்தை நான் கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிச்சி அண்ணாமலையோட ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்று பகிர்ந்து கொள்கிறேன். அன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்னா டிராவல் பண்றோம். இந்த ஐயா வழி கோவில் இருக்கு இல்லையா மணலியில, அது வரை டிராவல் பண்ணிட்டு ஐசிஎஃப்ல ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு ஆஹ் அப்புறம் ஒரு நாடக நிகழ்ச்சிக்காக டி நகர்ல வந்திருக்கோம். அந்த டி நகர்ல ஒரு பேஸ்கெட் பால் கோர்ட்ல நிக்க வச்சு இந்த மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு அப்படின்னு அந்த ஆடியோவை போட்டு போட்டு காட்டுறேன். ஆடியோவை நான் போட்டு காட்டிய ஒரு வாரத்திலே நான் கைது செய்யப்படுகிறேன். எந்த விதமான கிரவுண்டு இல்லை, ஃபிலிம்சி கிரவுண்டு. சும்மானா வந்து கூட்டிட்டு போறானுங்க. என்னையா விஷயம் அப்படின்னா, நீங்க கருணாநிதியை பத்தி ஏதோ கேவலமா எழுதிட்டீங்கன்றாங்க. லட்சம் பேர் கருணாநிதியை பத்தி கேவலமா எழுதியிருக்கான். என்ன விஷயம்னா, செந்தில் பாலாஜியும் அண்ணாமலையும் உறவுக்காரர்கள், அதனால் செந்தில் பாலாஜி கொடுக்கும் லஞ்ச பணம் குறித்து நான் தோண்டி துருவுகிறேன் என்ற காரணத்தால் என்னுடைய வாயை அடைப்பதற்காக என்னை ஆறு மாசம் சிறைவாசம். என்ன நியாயம் இது? என்ன மாதிரி ஒரு அணுகுமுறை இது?
எங்களுக்கெல்லாம் மோட்டிவே வராதா? எங்களுக்கெல்லாம் திறமையே இருக்காதா? எங்களுக்கெல்லாம் போட்டு தள்ள தெரியாதா? எங்களுக்கும் தெரியும். ஸோ எங்களுக்கு தெரிந்த வித்தையை நாங்கள் காட்டுகிறோம். நீ என்னெல்லாம் பண்ண, உன்னுடைய மோட்டிவ் என்ன, உன்னுடைய மோட்டிவே தவறு என்பதை எங்களுக்கு தெரிந்து விட்டது அல்லவா? நீ வந்து உயரமா பறந்து போயிட்ட, நாங்க தான் தூக்கி விட்டோம். அதுக்கப்புறம் வேற யாரோ வந்து உன்னை கூட்டிட்டு போய் கையை பிடிச்சி மேலே கொண்டு போய் உட்கார வச்சுட்டு கை கெட்டாத உயரத்திலே உன்னை வைத்திருக்கிறார்கள் என்றால் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன இழிச்சவாயிரலாம்? உன்னுடைய வயசு என்னுடைய அனுபவம், அப்ப எனக்கு எவ்வளவு விஷயம் தெரியும். அப்போ உன்னை எப்படி டேக்கிள் பண்ணணும், உன்னை உன்னுடைய இடத்தை எப்படி காட்ட வேண்டும், how to show your place in life, இது எனக்கு தெரியும்ல, தெரிஞ்சுதானே பண்றேன். நான் சொல்லிட்டு தான் பண்றேன் அண்ணாமலை கிட்ட. ஏதோ யாரோ என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள் அண்ணாமலை கூறுவது சுத்தமான பொய். ஐந்தாம் தேதி இந்த தகவல் எனது கைக்கு வந்த பிறகு அண்ணாமலைக்கு இந்த டாக்குமெண்ட்டை அனுப்பி இதை உனதுதான தம்பி என்று கன்ஃபார்ம் செய் அப்படின்னு சொல்றேன். ஆமாம்னே, நான் தான் வாங்கியிருக்கேன், வேணும்னா இங்க மாட்டு தொழுவம் நடத்த போறேன், வேணா மாட்டுக்கார வேலை செய்யுங்களேன் இங்க வந்து. இந்த திமிர்த்தனமான பேச்சியதுக்கு காட்டுறேன், என்கிட்ட என்னுடைய வாட்ஸ்அப்ல இருக்கு இந்த தகவல். மாட்டுக்காரனாக என்னுடைய வேலை செய்யறதற்கு நீங்கள் தயாரா? இங்கே மாட்டு பண்ணை வைக்கப் போகிறேன், பால் பண்ணை வைக்கப் போகிறேன். இந்த திமிர்த்தனமான பேச்சு எதுக்கு பண்றது? திட்டுத்தனம். பல சரி, அது மாட்டு பண்ணை கிடையாதுங்க. அங்க ஒரு இருபத்தி ரெண்டு கோடியில ஒரு பில்டிங் கட்டப்பட்டுட்டு வருது. அந்த பில்டிங்க்கு வந்து பதினெட்டு லட்சம் ரூபாய் ஆர்கிடெக்டுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. எத்தனை உண்மைகள் அன்ஃபோல்ட் ஆகுது. நான் விசாரிக்க துவங்குறேன்னு ஒண்ணு எத்தனை பேர் எனக்கு தகவல் தர்றாங்க. அப்போ உன்னிடம் உண்மை இல்லைன்னும் போது உன்னையா நான் அங்க விட்டு வைக்கணும் தலைமை என்ற இடத்துல. உனக்கு தலைமை என்ற பண்புகள் இம்மியளவு. தலைமை என்பது வந்து ஒரு தாயுள்ளம், அனைவரையும் அரவணைக்கும் தன்மை. இந்த இருக்காரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், எல்லாரையும் அரவணைச்சு போறாருல்ல, எல்லாரையும் சேர்த்து கொண்டு பயணப்பட வேண்டும் என்று முயற்சி பண்றாருல்ல. உனக்கு என்ன கஷ்டம்? நான் தான் இந்த சொல்லுவாங்களே, மரணத்திலும் மனநத்திலும் நான் தான் மாலை வாங்க வேண்டும் அப்படின்னு வாங்க. அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் என் மூஞ்ச தான் காட்டிக்கிட்டு இருப்பேன். யாரும் வந்து பேட்டி கொடுக்க கூடாது, யாரும் கருத்து சொல்லக்கூடாது, யாருக்குமே அறிவில்லை, நான் மட்டும் எம்ஜிஆர் போல வந்து விடுவேன், பூத் கமிட்டி எல்லாம் தேவையில்லை, இப்படியெல்லாம் வரட்டு வாதங்களை பைத்தியக்கார வாதங்களை வைத்தது அண்ணாமலை. இது எதுவுமே இந்த கட்சிக்கு தொடர்பற்ற அணுகுமுறைகள். அப்போ இந்த கட்சிக்கு அணுகுமுறைகள்ல எந்த விதமான தொடர்பும் இல்லாத ஒரு நபர் இந்த கட்சியின் தலைமை என்ற பொறுப்பிலோ அல்லது தலைமைக்கு இணையான ஒரு பொறுப்பிலோ இருப்பது என்பது இந்த கட்சிக்கு ஒவ்வாத ஒரு விஷயம். அப்போ இது போன்ற மனிதர்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம் எங்களை போன்றவர்களுக்கு ஏற்படுகிறது. அதனாலதான் அண்ணாமலை இந்த விஷயத்துல எக்ஸ்போஸ் பண்ண. இது வந்து நான் ஒரு ஒரு பத்து பர்சன்ட் கூட இன்னும் வெளியே வரல.
அண்ணாமலை தான் இன்னைக்கு தலைவராக இல்லையே சார், அப்புறம் என்ன பிரச்சனை?
தலைவராகவோ தலைவரை போன்ற நடவடிக்கைகளிலோன்னு சேர்த்துதான் நான் சொன்னேன். என்னால ஊர் ஊரா போய் பேட்டி கொடுத்துட்டு இருக்கல்ல, என்னமோ நீ தான் எல்லாத்தையும் முடிச்சு வைக்க போறது மாதிரி.
இல்லையா? டிடிவி அவர்களுடன் நான் பேசினேன், உன்னை பேச சொன்னாங்களா யாராவது? நீ தானே உன்னுடைய காலகட்டத்தில் நீ சொன்ன இல்லையா, நான் பார்த்துக் கொள்வேன், நீங்கள் யாரும் பேசக்கூடாது, பேருந்திலே இருக்கும் நபர்களை எல்லாம் நான் இறக்கி விட்டு விடுவேன், எவனும் வந்து முப்பது வருஷம் நாற்பது வருஷம் நான் கட்சியில வேலை செய்தேன், நாங்க சீனியர்னு பேசக்கூடாது, எல்லாரும் இறக்கி விட்டுருவேன். நீ பேசின வார்த்தைகள் இதெல்லாமே. இன்னைக்கு நான் உன்னை இறக்கி விடுறேன், you are அன்ஃபிட்னு. நீ ஓட்டுநராகவோ நடத்துனராகவோ இருப்பதற்கு எந்த விதமான தகுதியும் அற்றவன், இந்த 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 பேருந்திலே பயணப்படுவதற்கே நீ தகுதியற்றவன்ற உண்மையை வந்து வெளி உலகத்துக்கு சொல்ற. கூட உட்கார்ந்து இருக்கிற நூற்றுக்கணக்கான கட்சி தலைவர்கள் தொண்டர்கள் முடிவு பண்ணட்டும் அண்ணாமலையுடைய திருட்டுத்தனங்கள்.
அண்ணாமலை இருந்த வரையும் தான் கூட்டணியெல்லாம் ஒரு ஒருங்கிணைச்சாரு, சிறப்பா பண்ணாருன்னு டிடிவி தினகரன் பாராட்டுறாரு வெளிப்படையாவே. வேற ஒரு கட்சி தலைவர்,
தினகரனுக்கு வந்து நிர்பந்தம் இருக்கிறதா நீங்க ஏன் பார்க்க மாட்டேன்றீங்க?
அவருக்கு என்ன சார் நிர்பந்தம்?
இப்ப இப்ப உங்களுக்கு உண்மையை சொல்றேன். என்ன, ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு பதினாறு பதினேழு எம்எல்ஏக்கள் கர்நாடகா குடகிற்கு செல்கிறார்கள், கரெக்டா? செந்தில் பாலாஜி தலைமையில அந்த எம்எல்ஏக்கள் அங்கே செல்லும் போது குடகிலே தங்குவதற்கான ஏற்பாடுகளை அருகில் உள்ள சிக்மகளூரின் எஸ்பியாக இருந்த அண்ணாமலை தான் செய்து கொடுத்தார். ஏன்னா ரெண்டு பேரும் உறவுக்காரர்கள். யாரு? செந்தில் பாலாஜியும் அண்ணாமலையும் உறவுக்காரர்கள், நெருங்கிய உறவுக்காரர்கள். அதனால இங்கே தங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பார்த்து கொண்டு அவருடைய பாதுகாப்பையும் செய்தது அண்ணாமலை. ஓகே, இப்போ அந்த காலகட்டத்திலே டிடிவி தினகரனுக்கும் அண்ணாமலைக்கும் நல்ல நெருங்கிய உறவு ஏற்பட்டு விட்டது. அதே காலகட்டத்தில் தான் இந்த ரஃபாலே வாட்ச் என்பது செந்தில் பாலாஜியால் அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்டது. செந்தில் பாலாஜி வாங்கி வந்திருந்த காரணத்தினால்தான் அந்த வாட்ச் எப்படி வந்துச்சுன்னு கேட்கவே இல்லை செந்தில் பாலாஜி. இந்த பில்லை தர முடியுமான்னு தான் கேட்டார். அப்படின்னா அந்த பில்லு எங்க இருக்குன்னு தெரியும். கையிலே அண்ணாமலை கையிலே இருப்பது விலை உயர்ந்த வாட்ச் என்பதும் அந்த வாட்சிற்கான பில் தன்னிடம் இருப்பதும் செந்தில் பாலாஜிக்கு தெரிந்த காரணத்தால் தான் அவர் வந்து இந்த வாட்சுடைய விலை என்னன்னே கேட்கல, இதுக்கான பில் இருக்கான்னு கேட்டான். அந்த ஆளு டிசம்பர் மாசத்துல கேட்ட பில்லை வந்து ஏப்ரல் மாசத்துல நீ வந்து கையில எழுதி கொண்டு வந்து தரிய, உனக்கு வெக்கமா இல்லை? பொய் சொல்றதுக்கு ஒரு ஒரு லெவலே இல்லையா? சோ அன்று டிடிவி தினகரன் உருவான உறவு, அதனால் கிடைத்த வாட்ச், ஓகே, அதுதான் இன்னொரு கான்ட்ரவர்சியா மாறுச்சு. ஸோ டிடிவி தினகரனுக்கும் அண்ணாமலைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழு துவங்கி இன்று வரை ஏதோ ஒரு அளவில் உறவு இருந்து கொண்டே இருக்கிறது. டிடிவி தினகரன் அதிமுகவில் ஒரு காலத்தில் கோலோச்சிய காரணத்தால் அந்த காலத்திலே அண்ணன் எடப்பாடி அவர்கள் அந்த அளவிற்கு பெரிய உயரிய இடத்தில் இல்லாத காரணத்தால் டிடிவி தினகரன் கூறுவதை ஏற்று செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் ஒரு காலத்தில் டிடிவி எடப்பாடி அவர்கள் இருந்த காரணத்தால் அதே மனோபாவத்துடன் நின்று டிடிவி அவர்கள் எடப்பாடி அவர்களை அணுக முயற்சித்தால் அது நடைமுறைக்கு ஒவ்வாதது. ஏன்னா வந்து டிடிவி தினகரனால ஒரு ஒரு முதலமைச்சராக மாற முடியவில்லை. எடப்பாடி அவர்கள் மாறிவிட்டால் கட்சி அவர் அவர் கைக்கு சென்று விட்டது. இன்று கட்சி அவர் பின்னால் நிற்கிறது. அப்போ உள்ளுக்குள்ள இன்டர்னல் டிசென்ஷனையும் அதிலிருந்து பிரிந்து போனவர்களை வைத்து எடப்பாடி அவர்களை தொடர்ந்து துன்பப்படுத்த வேண்டும் என்ற எண்ணமும், அதற்கு காரணமாக திமுகவின் எண்ணங்களை இந்த கூட்டணியிலே பிரதிபலிப்பதும், அவர்களை தூண்டிவிட்டு நீங்கள் கூட்டணியிலிருந்து விலகுங்கள், பின்னர் பேசிக்கொள்ளலாம் என்பதுமாக அண்ணாமலையின் செயல்பாடுகள் இருக்கின்றன. இது அனைத்துமே பாஜகவிற்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இந்த தேசத்திற்கும் தமிழகத்தின் நன்மைக்கும் எதிரானவை. ஆக அண்ணாமலை என்ற நபர் bjp விரோதி, கூட்டணி விரோதி, சமூக விரோதி, தமிழ் சமூகத்திற்கான விரோதி, இந்த தேசத்திற்கான விரோதி. ஏன்னா தமிழகத்திலேயே தேசியம் தழைப்பதை தொடர்ந்து தடுத்து கொண்டே இருக்கும் நபர், அந்த நபருக்கு தேவையான செலவினங்களை, போதிய பண உதவிகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருப்பது திமுக. இதுதான் என்னுடைய அடிப்படை குற்றச்சாட்டு. நான் முதல்ல வச்ச குற்றச்சாட்டும் அதுதான், இப்ப வைக்கிற குற்றச்சாட்டும் அதுதான். இன்னைக்கு வந்து அந்த குற்றச்சாட்டுக்கான சில ஆதாரங்கள் வெளியே வர துவங்கியுள்ளன. ஒரு ச பத்து சதவீதம் தான் வந்திருக்கு, இன்னும் நிறைய வரப்போகுது. என்னிடம் ஆஹ் கொட்டிக்கொண்டே இருக்கின்றன ஆதாரங்கள். இன்னைக்கு கூட வந்து இன்னொரு டாக்குமெண்ட் வந்திருக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அண்ணே இந்த மாதிரி ஒரு ஊர்ல ஒரு விஷயம் அப்படின்னு. ஸோ இந்த தொடர்ந்து இந்த ஆதாரங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். இவர்களை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டி இருக்கு. நான் போய் இதை சிபிஐ ஆண்ட கொடுத்துக்கிட்டு, இடி ஆண்ட கொடுத்துக்கிட்டு, இல்லை காவல்துறை ஆண்ட கொடுத்துக்கிட்டு, அண்ணாமலை பப்ளிக் சர்வெண்ட் கிடையாது இன்னைக்கு, அதனால டிவிஏசி கிட்ட நான் கொடுக்க முடியாது, டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசெட் கேஸ் இது பண்ண முடியாது. ஸோ இவர்களை இப்படித்தான் எக்ஸ்போஸ் செய்ய வேண்டும். ஏன்னா இவர்கள் பொதுவெளியிலே தங்களை தடையவர்கள் என்று தாங்கள் கொள்ளையடித்த பணத்தை வைத்து அடையாளப்படுத்தி விட்டார்கள், அடையாளப்படுத்தி கொண்டார்கள். இவர்களை சமூக உளவியல் ரீதியில்தான், சமூகவியல் ரீதியில்தான், சமூக பொது ஊடகங்களின் மூலமாகத்தான் இவர்களை எக்ஸ்போஸ் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய பார்வை. அதனால்தான் இந்த விஷயங்கள் தற்போது வெளியே வருகின்றன.
இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ நீங்கள் பர்சனலாக உங்களுக்கு ஒரு மோட்டிவ் இருக்குது, நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அதனால இதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுறேன்னு ஒரு ஒரு பக்கம் நீங்கள் சொன்னாலும், நீங்கள் வந்து வேற யாருக்காகவோ பேசுறீங்களோ, நயினார் நாகேந்திரனுடைய குரலாக நீங்கள் ஒலிக்கிறீங்களா அப்படிங்கிற சந்தேகமும் வருது.
ரெண்டு விஷயம். முதல்ல நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய குரலாக நான் ஒலித்தால் அதில் என்ன தவறு இருக்க முடியும்? அது இல்லைன்றது வேற விஷயம். ஆனா ஒலித்தால் என்ன தவறு?
அவர் இந்த கட்சியின் தலைவர். இந்த கட்சியிலே குழப்பங்களை விளைவிக்கும் முன்னாள் தலைவர் அண்ணாமலை. அப்போ அந்த நபரை சைலன்ஸ் பண்ண வேண்டிய வேலை, பொறுப்பு, கடமை ஒருவேளை தலைவரின் சார்பாக நான் செய்ய முடியும் என்றால் நான் சந்தோஷப்படுகிறேன், பெருமைப்படுகிறேன். ஆனால் அது உண்மை அல்ல. இது முதல் விஷயம். ரெண்டாவது, நான் முதலே சொல்லிட்டேன், அண்ணாமலை தூக்கிவிட்டதில், ஆரம்ப காலத்தில் தூக்கிவிட்டதில் எனக்கும் நிர்மலுக்கும் பெரும் பங்கு உண்டு. அந்த காலகட்டத்திலே ஒட்டுமொத்த சமூக ஊடகங்கள் அதை நிர்வகித்தவர் நிர்மல், அதிலே பெரும் பங்கு ஆற்றியவன் நான் அந்த காலகட்டங்கள், ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டங்கள்ல. அதனால இந்த நபர் கட்சிக்குள்ளே வருவதற்கு முன்னரே தூக்கிவிட வேண்டும் என்ற வேண்டுகோள்கள் என்னிடம் வைக்கப்பட்டு தூக்கிவிட்டவர்களில் முக்கியமான பங்களித்தவன் நான் என்ற விதத்திலே இந்த மேலே ஏறிய ஒரு தேவையற்ற ஒரு ஜந்துவை கீழே இறக்க வேண்டும் என்ற கடமையும் பொறுப்பும் எனக்கும் இருக்கிறது. குறிப்பாக எனக்கு அதிகமாகவே இருக்கிறது. அதனால்தான் வந்து ஜூன் ஏழாம் தேதியே நான் இந்த விஷயத்தை சென்ற ஆண்டு தேர்தல் முடிந்த உடனே இந்த விஷயத்தை நான் பேசினேன். அதுக்காக என்ன சஸ்பெண்ட் பண்ணதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அது ஒரு பைத்தியக்காரத்தனம் அப்படின்றது தெரியாது. இன்னைக்கு அண்ணாமலை சஸ்பெண்ட் இல்லை, ஆனா மரியாதை இழந்து கூனி குறுகி ஒரு துணை ஜனாதிபதியுடைய ப பதவி ஏற்கும் விழாவிற்கு கூட செல்ல முடியாமல் கூனி குறுகி வீட்டிலே அமர்ந்திருக்கும் நிலைக்கு அண்ணாமலை தள்ளப்பட்டுள்ளதுதான் இதிலே கேவலமான ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலைக்கு அண்ணாமலை சென்றாகிவிட்டது. இதற்கு மேல் அவருக்கு பெரிதாக அரசியல் வாழ்வு இல்லை என்பது என்னுடைய புரிதல், பார்வை. அதை மீறி அவருக்கு ஒரு வாழ்வை வாழ்வு இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்றால் திமுகவில் இணைந்து விட வேண்டும். இதுதான் என்னுடைய புரிதல், பார்வை.
நன்றி சார்.
நன்றி.